எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel Meena Ganeshan. T20 உலகக்கோப்பை கிரிக்கெட்ல மிகவும் மோசமா செயல்படுற வீரர்கள்ல இந்திய அணியின் அதிரடி ஆல்ரவுண்டரான சிவம் துபே முக்கிய வீரரா இருக்காரு. ஐபிஎல் கிரிக்கெட் தொடர்ல அபாரமா விளையாடினால இவரை நம்பி இந்திய அணி வாய்ப்பு கொடுத்தாங்க. ஆனா சிவம் துபே முக்கிய கட்டத்துல காலை வாடுறது மட்டும் இல்லாம இது வரைக்கும் எந்த ஒரு தாக்கத்தையுமே ஏற்படுத்தல. சிஎஸ்கே அணியில இவர் எப்படிதான் சிறப்பா விளையாடினாருன்னு தெரியலன்னு சொல்லிட்டு ரசிகர்கள் புலம்பி தள்ளிட்டு வராங்க. இங்கிலாந்துக்கு எதிரான இறுதிப் போட்டியில இந்திய அணி விளையாடும் போது தடுமாறினாங்க. ஹர்திக் பாண்டியா தொடர்ந்து 2 சிக்ஸர் அடிச்சு அவுட் ஆயிட்டாரு. அவரோட பங்குக்கு வந்த வேலையை செஞ்சுட்டு அவுட் ஆயிட்டாரு. அப்போ 10 பந்துகளுக்கு மேல மீதி இருந்துச்சு. அதுல சிவம் துபே குறைஞ்சது 2 சிக்ஸராவது அடிப்பார் அப்படின்னு ரசிகர்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. கமெண்டேட்டர்ஸ் பேசும்போது கூட சிவம் துபே இறக்காம ஏன் ஹர்திக் பாண்டியாவை இறக்குனீங்கன்னு திட்ட கூட செஞ்சாங்க. வந்த உடனே சிவம் துபே 2 சிக்ஸராவது அடிப்பாரு அப்படின்னு எதிர்பார்த்த நிலையில அவர் எதிர்கொண்ட முதல் பால்லே கோல்டன் டக் அவுட் ஆயிடுறாரு. இதனால சிவம் துபேவை இறுதிப் போட்டியில வச்சு விளையாடுறது தேவையில்லாத ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. துபே லாஸ்ட் சில மேட்சாவே ஒரு ஓவர் கூட பவுலிங் வீசவே இல்லை. இதனால தேவையில்லாத ஒரு எக்ஸ்ட்ரா லக்கேஜா தான் சிவம் துபே இருக்கிறதா ரசிகர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இறுதிப் போட்டியில பலம் வாய்ந்த பவுலர்ஸ் நிறைய இருக்கிற தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக சிவம் துபே கண்டிப்பா தடுமாறுவாரு. அவரோட கை நடுங்குதுன்ற விமர்சனங்கள் நிறைய வந்திருக்கு. அவர் வந்து பேட்டை தூக்கி அடிக்க பயப்படுறாரு அப்படிங்கிற நிறைய விமர்சனங்கள் வந்திருக்கு. இதனால இவருக்கு எதிராக நல்லா விளையாடுற அதிரடி பேட்ஸ்மேனான சஞ்சு சாம்சனை பிளேயிங் லெவல்ல சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இது ரொம்ப நாளா சொல்லிட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் கடைசி போட்டியில சஞ்சு சாம்சன் மாதிரி ஒரு வீரரை எடுத்துட்டு வர்றது மூலமா அவர் எடுத்த உடனே சரியா விளையாடுவாரா அப்படிங்கிற கேள்வியும் இருக்கு. ஆனா சிவம் துபே வந்து தனக்கு கிடைச்ச பொன்னான வாய்ப்பை வீணடிச்சிட்டு ரசிகர்களோட கோபத்துக்கு ஆளாகி இருக்காரு. தென்னாப்பிரிக்கா போன்ற பலம் வாய்ந்த பந்து வீச்சுடைய அணியை எதிர்கொள்ளும் போது கூடுதலான பேட்ஸ்மேன்கள் இருக்கிறது முக்கியமா கருதப்படுது. இதனால ரோஹித் சர்மாக்கு நிறைய குழப்பம் இருக்கும். இதெல்லாம் சரி செஞ்சு யாருக்கு ஒரு சான்ஸ் கொடுக்க போறாரு அப்படிங்கிறது தெரியல. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சிவம் துபே சிக்ஸர் துபேவா சிஎஸ்கேக்கு இருந்தனாலதான் அவர் இந்தியன் டீம்ல எடுத்து பிளேயிங் லெவல்ல வச்சிருக்காங்க. இல்லைன்னா ரிங்கு சிங்க்கு அந்த அருமையான வாய்ப்பு கிடைச்சிருக்கும் அப்படின்னு ரசிகர்கள் புலம்பிட்டு இருக்காங்க. ஸோ ஃபைனல் மேட்ச்லயாவது சிவம் துபே அவருக்கு கிடைச்ச வாய்ப்பை யூஸ் பண்ணிப்பாரா இல்ல இல்லையா அப்படிங்கறத மறக்காம சொல்லுங்க.
அப்டேட் உடனுக்குடனே வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. This is Meena Ganeshan. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.